ஸ்வீட்டி, இது ரொம்ப முக்கியமான ரெக்கார்ட் ஸ்வீட்டி. இது பத்திரமா கொண்டு போய் லைப்ரரியன் கிட்ட கொடுத்துரு ஸ்வீட்டி. ஆ சரிங்க மிஸ், நான் கண்டிப்பாக மிஸ் கிட்ட கொடுத்துட்றேன் மிஸ்.
ஓஹோ, முக்கியமான ரெக்கார்டா? இதை எப்படியாவது ஒளிச்சு வச்சு இவளை திட்டு வாங்க வைக்கணும்.
ஓகே பிள்ளைங்களா, நான் போர்டில் எழுதி போதோட அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. ஐயையோ, இங்கே வச்ச ஃபைல் எங்கே போச்சுன்னு தெரியலையே.
நான் ஒளிச்சு வச்ச அந்த ஃபைலை தேடுறா போலியே.
என்ன ஸ்வீட்டி, ஏன் ஒரு மாதிரி இருக்க? என்ன தேடுற? மிஸ், அது வந்து மிஸ். என்ன வந்து போ, என்ன விஷயம் சொல்லு ஸ்வீட்டி.
மிஸ், அது ஒன்றும் இல்லை மிஸ், நீங்கள் கொடுத்த ரெக்கார்டை காணுமா மிஸ்?
என்ன ஸ்வீட்டி இது? நீ நல்லா படிக்குவே, நல்லா டீசெண்டான பொண்ணு தானே உங்ககிட்ட இந்த பொறுப்பை கொடுத்தேன். என்னம்மா, படிப்பில் மட்டும் முன்னாடி இருக்கக்கூடாது ஸ்வீட்டி, ஒழுக்கமாக இருக்கணும் ஸ்வீட்டி. மிஸ் சாரி மிஸ், இனிமேல் நான் அப்படி பண்ண மாட்டேன் மிஸ். எனக்கு அதெல்லாம் தெரியாது ஸ்வீட்டி. இன்னைக்கு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே எனக்கு அந்த ரெக்கார்டு வந்தாகணும் ஸ்வீட்டி. சரிங்க மிஸ், நான் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி கொடுத்துட்றேன் மிஸ்.
லலலா லலலா.
ஆ, ஐயோ வலிக்குதே. ஐயோ ரபேக்கா, உனக்கு என்னாச்சு?
ஆ வலிக்குது ஸ்வீட்டி எனக்கு.
அங்கிள், அங்கிள், ரெண்டு பேண்டேட் கொடுங்க அங்கிள்.
தோ தரமா பாப்பா. இந்த பாப்பா.
ரொம்ப thanks uncle. Rebecca, Rebecca, உன் கை கட்டு ரெபேக்கா, நான் உனக்கு பேண்டேட் போட்டு விட்றேன்.
ரொம்ப நன்றி ஸ்வீட்டி. ஸ்வீட்டி, நான் ஒன்று சொல்கிறேன் ஸ்வீட்டி, என்னை மன்னிச்சிடு ஸ்வீட்டி.
நீ எதுக்காக ரெபேக்கா மன்னிப்பு கேட்குற? என்ன விஷயம் முதல்ல சொல்லு.
ஸ்வீட்டி, காலையில் மிஸ் அந்த ரெக்கார்ட் கொடுத்தாங்கல்ல, அது நான் தான் ஸ்வீட்டி ஒளிச்சு வச்சேன். ஸ்வீட்டி, அது வந்து எல்லா மிஸ்ஸும் உன்னை தான் கூப்பிட்றாங்க, எல்லாருக்கும் உன்னை தான் ஸ்வீட்டி பிடிக்குது. அது எனக்கு பிடிக்கல ஸ்வீட்டி, தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் ஸ்வீட்டி, என்னை மன்னிச்சிடு ஸ்வீட்டி.
பரவாயில்ல ரெபேக்கா, நீ ஏதோ தெரியாம பண்ணிட்ட, நான் உன்னை மன்னிச்சிடுறேன் ரெபேக்கா.
சரி ஸ்வீட்டி, நான் என்னுடைய ரெக்கார்ட் நோட்டை உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன் ஸ்வீட்டி. அது என்கிட்ட தான் இருக்குது ஸ்வீட்டி, நீ மிஸ் கிட்ட கொடுத்துரு ஸ்வீட்டி.
சரி ரெபேக்கா.